இறைவனை நோக்கி மன்றாடுவோம். என்னை அல்லாமல் உங்களாலே ஒன்று செய்து கொள்ள முடியாது என்று சொல்லி போன எங்கள் இறைமகனார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த வேளையிலும் கூட உம்முடைய சகாயத்தை நாடினவர்களாக நாங்கள் வந்திருக்கிறோம் ஐயா. நீர் எங்கள் வாழ்க்கையை பக்குவப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் மன்றாடுகிறோம். இதை நாங்கள் கேட்டு மகிழ, இதை நாங்கள் பாடி மகிழ, இதை சிந்தித்து இன்புற, எல்லாவற்றுக்கும் மேலாக கேட்டவைகளை நாங்கள் கடைபிடித்து ஒழுக, உமக்கு பிரியம் உண்டாக வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
உன்னை படைத்தவர் என்னையும் படைத்தவர் உன்னத தேவன் நம்மோடு இருக்கிறார். உன்னை படைத்தவர் என்னையும் படைத்தவர் உன்னத தேவன் நம்மோடு இருக்கிறார். கண் விழியை பார்த்து தெரிஞ்சுக்கணும், கைரேகையை பார்த்து புரிஞ்சுக்கணும். உன்னை போல வேறு எவரும் இல்ல இல்ல, அவர் வல்லமைக்கு நிகரே யாரும் இல்ல இல்ல. உன்னை போல வேறு எவரும் இல்ல இல்ல, அவர் வல்லமைக்கு நிகரே யாரும் இல்ல இல்ல. உன்னை படைத்தவர் என்னையும் படைத்தவர் உன்னத தேவன் நம்மோடு இருக்கிறார். உன்னை படைத்தவர் என்னையும் படைத்தவர் உன்னத தேவன் நம்மோடு இருக்கிறார். கண் விழியை பார்த்து தெரிஞ்சுக்கணும், கைரேகையை பார்த்து புரிஞ்சுக்கணும். உன்னை போல வேறு எவரும் இல்ல இல்ல, அவர் வல்லமைக்கு நிகரே யாரும் இல்ல இல்ல. உன்னை போல வேறு எவரும் இல்ல இல்ல, அவர் வல்லமைக்கு நிகரே யாரும் இல்ல இல்ல.
உன்னை படைத்தவர் என்னையும் படைத்தவர் உன்னத தேவன் நம்மோடு இருக்கிறார். உன்னை படைத்தவர் என்னையும் படைத்தவர் உன்னத தேவன் நம்மோடு இருக்கிறார். கண் விழியை பார்த்து தெரிஞ்சுக்கணும், கை ரேகையை பார்த்து புரிஞ்சுக்கணும். உன்னை போல வேறு எவரும் இல்ல இல்ல, அவர் வல்லமைக்கு நிகரே யாரும் இல்ல இல்ல. உன்னை போல வேறு எவரும் இல்ல இல்ல, அவர் வல்லமைக்கு நிகரே யாரும் இல்ல இல்ல. உன்னை படைத்தவர் என்னையும் படைத்தவர் உன்னத தேவன் நம்மோடு இருக்கிறார். உன்னை படைத்தவர் என்னையும் படைத்தவர் உன்னத தேவன் நம்மோடு இருக்கிறார். கண் விழியை பார்த்து தெரிஞ்சுக்கணும், கை ரேகையை பார்த்து புரிஞ்சுக்கணும். உன்னை போல வேறு எவரும் இல்ல இல்ல, அவர் வல்லமைக்கு நிகரே யாரும் இல்ல இல்ல. உன்னை போல வேறு எவரும் இல்ல இல்ல, அவர் வல்லமைக்கு நிகரே யாரும் இல்ல இல்ல.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த இன்னிசை நற்செய்தி நிகழ்ச்சி மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதில் மிகுந்த நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்ச்சியானது உடைந்து போன உள்ளங்களின் காயங்களை கட்டும்படியாக இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகின்றோம். இந்த நிகழ்ச்சி மூலமாக ஆசீர்வாதம் பெற்றோர், சுகம் பெற்றோர், நம்மை பெற்றோர் அநேகர். பாருங்கள், சிறு பிள்ளைகள் அழகாக பாடினார்கள். உன்னை படைத்தவர் என்னையும் படைத்தவர் உன்னத தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். பாருங்க, ஆண்டவருடைய படைப்பு ஆதியாகமத்தில் பார்க்கின்றோம். எல்லாவற்றையும் படைத்து நல்லதென்று கண்டார், நல்லதென்று கண்டார் என்று சொல்லி ஒவ்வொரு வார்த்தையினாலே இந்த அண்ட சராசரங்கள் பூமியை தேவன் படைத்தார். பாருங்கள், சிந்தனை, நம்முடைய சிந்தனை எப்படி இருக்கிறது என்று சொல்லி மார்க்கு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே அந்த திமிர்வாதக்காரனை நோக்கி இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லுகின்றார். உடனே சுற்றி இருந்தவர்களுக்கு வந்ததே கோபம்.
தேவன் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்கத்தக்கவர் யார் என்று தங்கள் இருதயத்திலே சிந்தித்துக் கொண்டார்கள். தங்களுடைய இருதயங்களில் தான் சிந்தித்தார்கள். ஆனால் இயேசுவானவருக்கு அவருடைய சிந்தனை அழகாக தெரிகின்றது. உன் நாவிலே சொல் பிறவாதற்கு முன்னே நான் அறிந்திருக்கிறேன் என்று சொன்ன தேவன் மார்க் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே தங்களுக்குள்ளே இப்படி அவர்கள் சிந்திக்கிறார்கள் என்று இயேசு தம்முடைய ஆவியிலே அறிந்து, நீங்கள் இப்படி சிந்திக்கிறது என்ன என்று சொல்லி அவர்கள் நோக்கி கேட்கின்றார். ஆண்டவருடைய வல்லமையை குறித்து பாடினார்கள். தேவன் என் சத்துருக்களுக்கு வரும் சரிக்கட்டுதலை நான் காணும்படி செய்வார். உங்களுக்கு விரோதமாக யாரெல்லாம் கிரியை செய்கிறார்களோ அவர்களுக்கு வரும் நீதி சரிக்கட்டுதலை காணும்படியாக செய்வார். சங்கீதக்காரனுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களோடு எதிர்த்து நிற்கிறவர்கள், போராடுகிறவர்கள் பாருங்கள், அழகாக சொல்லுகின்றார். உங்களுக்கு சத்துருவாய் இருக்கிறவர்களுக்கு வரும் நீதி சரிக்கட்டுதலை நீங்களே பார்ப்பீர்கள். அதே சங்கீதம் 74ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்திலே, தேவரீர் உமது வல்லமையினால் சமுத்திரத்தை இரண்டாக பிளந்தீர் என்று சொல்லுகின்றார். ஆண்டவருடைய வல்லமை எவ்வளவோ வித்தியாசமானது. பாருங்கள், முன்பாக சிவந்த சமுத்திரம், பின்பாக பார்வோன் சேனை, இடையிலே ஜனங்கள் மோசேயோடு போராடுகிறார்கள். மோசேயே, நாங்கள் காலந்தோறும் அடிமையாக வேலை செய்து கொண்டிருப்போம், எங்களை இப்படி கொண்டு வந்து விட்டாய் என்று சொல்லி கதறுகிறார்கள். ஆனாலும் மோசே மிக அழகாக தன்னுடைய கரங்களை உயர்த்தும் பொழுது சிவந்த சமுத்திரம் ரெண்டாக பிரிந்தது, உலர்ந்த தரையாக மாற்றினது. இவர்கள் கடந்து சென்றார்கள். பார்வோன் வந்தவர், பார்வோனுடைய சேனை அனைத்தும் கடலில் மூழ்கடிக்கப்பட்டது. ஆண்டவருடைய வல்லமை பராக்கிரம் உள்ளது. அதேதான் சங்கீதம் 150ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலே மிக அழகாக சங்கீதக்காரன் சொல்கிறார். அவருடைய வல்லமை விளங்கும் ஆகாய விரிவை பார்த்து துதியுங்கள். ஆகாயத்தை பார்த்து பூமியை விட எத்தனையோ மடங்கு பெரிதான சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களை அந்தரத்திலே தொங்கவிட்டிருக்கின்றார். ஆண்டவருடைய வல்லமையை நாம் புரிந்து கொள்ள முடியுமா? அதோடு மாத்திரமல்ல, லூக்கா 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே அவரிடத்தில் வல்லமை புறப்பட்டு எல்லாரையும் குணமாக்கினபடியினாலே ஜனங்கள் யாவரும் அவரை தொடும்படிக்கு வகை தேடினார்கள். ஆண்டவரிடத்தில் இருந்த வல்லமை, அற்புத சுகம் அங்கே இருந்தவர்கள் அனைவரையும் சுகப்படுத்தி என்று சொல்லி வாசிக்கின்றோம். இந்த நேரத்திலே யாரெல்லாம் வியாதியோடு போராட்டத்தோடு இருக்கிறீர்களோ, வியாதிப்பட்ட இடங்களிலே உங்களை கைகளை வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவராய் இயேசுவே, நீர் என்னை குணமாக்கும் என்று சொல்லி நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் இயேசுவானவர் அற்புதம் செய்ய காத்திருக்கின்றார். நன்றி. நீடிய பொறுமையாயிருந்து இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட யோபு வாழ்க்கை வரலாறு.
மாமியாரோடு ஒட்டி கொண்டு ஆண்டோடைய சந்ததியை பெற்றெடுத்த ரூத் வாழ்க்கை வரலாறு, பாதை தவறி போய் மீண்டுமாய் வந்த யோனா வாழ்க்கை வரலாறு, பரபாஸ் வாழ்க்கை வரலாறு, மிஸ்டர் ராக்லன், மிஸ்டர் சுவார்சா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு மேடையிலே குறைந்த செலவிலே உங்களது பகுதிக்கு வந்து ஊழியத்தை நிறைவேற்ற காத்திருக்கின்றோம். சங்கீதக்காரன் சொல்லுமா போல, என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்த அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக என்று சொன்ன வேத வசனத்தின்படி இந்த ஊழியத்தை தாங்கள் நிறைவேற்ற நாங்கள் விரும்புகின்றோம். நல்ல ஒரு ஜெபத்தை கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.